అద నమస్ వెళ్ళి బెళగిన నమస్కారీడైతే ఎస్ట్ టైమ్ వేస్ట్ మంత బంద్రు అండి చిత్రాన్నం మొత్తం చపాతి ఊట ఇష్ట ఆగిడంతే కడుక ఎరఫుల్ చనివ్వారు డబ్బులు ఫీజు అండర్ పల్స్ నోడి ఇష్ట నీట్రేను మాత్ర నమ్మ జనా அது நெலக்கணி கேட்க வந்தே பயவாக் தான் நோடி ஹீங்க அந்த பரிந்துட்டு முந்தே ஹோனே நம்ம ஆஃபீஸலே சார் கம்மி இத்து ஆரம்ப சத்தே ஒன்று பேட்டரித்து வர் பண்ணிஷ் மொத்த ஓட்டே செக் மாட்டேன் நான் சப்போட்டிவ் ஆகி செக் மாட்கொச்சா அந்த அங்கே சொல் செக் மாட்டி ஃபுல் கம்ப்ளீட்டாக ஹெங்கி இருக்க நோடி அங்கே ஃபுல் பீஸாகி இருக்கே அது ரெடி மாதிரி நம்ம ஆஃபீஸ்க்கு மிஷின் தருசி நம்ம சார் அவெல்லாம் சொல் வர்க்கித்து ஆ வர்க் வர்க்க எத்த ஊட்ட மாட்டாய் ஊட்ட மாவத்தில டிக்கொள்ள டினா வந்தில் இவத்து நம்ம ஆஃபீஸில் கொலை நாவே இல்லை நான் நம்ம ஃபிரெண்டு எல்லாம் ஒன் சார்ஜ் முகசி மத்திய மனைக்கே ஃபுல் நைட்டாக ஃபுல் பீஸ் எங்கோட சண்டே அல்ல அதுக்கே எஸ்பெஷலி நான் ஃபிரெண்ட் பர்தே கண்ணா பார்ட்டி கொடுத்தது ட்ரீத்தந்த அது ஃபுஷியாக ஒய் தானே அது ஏன்மாடுவா பானுவார்த்து பேசி கல அரெக்ட் சிட்டி கடை வந்து ஒன்று அருது ஹெத்து நிமிஷம் மாத்தாடு ஆராகி ஏன்னா காமெடி மாணா அது எப்படி வந்தே எப்படி நம்ம ஓகே நம்ம ஜ நம்ம கம்மி அது ஊட்டமு அது பலவ் ஆயுது பல எல்லாம் கணராஜோத்சவ ஆர்விகுபாஷயும்